நாம் தமிழர் கட்சியினுடைய மாணவர் பாசறை மாநில கலந்தாய்வு இங்கே நாம் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அமர்ந்திருக்கிறோம் தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி மாணவர் பாசறை என்று வைத்து உண்மையிலேயே அந்த பாசறையில மாணவர்களுக்கு பொறுப்பை கொடுத்திருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நீங்க திமுகலையோ அதிமுக என் நண்ப சொன்னால பேரறிவாள எல்லாம் முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு ஐம்பது வயசுலாம் இருப்பாங்க பூரா பிபி பேஷண்ட் அவர்களை வைத்துக்கொண்டு கொண்டு மாணவரணி என்று வைத்திருப்பார்கள் இப்போ புதிதாக வந்த அந்த விசிலடிச்சா கொஞ்சம் கட்சிகளை எடுத்து பார்த்துட்டோம்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி இருப்பாங்க மரத்து மேல ஏறிக்கட்டும் டிரான்ஸ்பார்மரில் ஏறிக்கட்டும் காவலர் கையை கடிச்சுக்கிட்டும் செய்தியாளர் சேகரிப்பு செஞ்சாங்கன்னா இன்னும் நாக்கை காட்டிக்கிட்டும் இப்படி மண்ட கலந்து போய் திரிவாங்க ஆனால் நாம் அப்படி அல்ல நாம் உளமாற ஒரு சித்தாந்த புரிதலோடு கொள்கை கோட்பாட்டோடு உண்மையிலேயே ஒரு இலக்கோடு நாம் வந்திருக்கிறோம் அவர்களுக்கும் நமக்குமான வேறுபாடு என்பது அவர்கள் எந்த நோக்கமும் அற்ற கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் செய்து வந்த கும்பல் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு கோல்ஸ் ஆர் ஃப்ரீ அ காஸ்ட் அப்படின்னு கனவு என்பது இலவசம் இலக்கு என்பது அதற்கு ஒரு விலை உண்டு அவர்கள் காணக்கூடியது வெறுமனே கனவு முதலமைச்சர் நாற்காலிக்கான கனவு நமக்கு இருப்பது இலக்கு நாம் அடைய இருப்பது தமிழே தமிழ் தேசிய இடத்தினுடைய விடுதலை என்கிற உயரிய இலக்கு அதனால் நாம் சில விலைகளை கொடுத்தே ஆகணும் ஏச்சு பேச்சுகளுக்கு ஆட்படணும் விமர்சனங்களுக்கு ஆட்படனும் அவதூறுகளுக்கு தலைப்படணும் சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிறோம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன் அரசியலுக்கு மாணவ பருவத்தில் யாராவது போனோம்னா நீ உனக்கு படிப்பு நாசமாக போயிடும் எதிர்காலம் நாசமாக போய்டும் அரசியல்னு போய் எனடா லைஃபை தொலைக்கிற அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாங்க எனக்கும் பண்ணாங்க அண்ணன் சீமானவருடைய கரத்தை பிடிக்கும் போது பதினேழு வயது எனக்கு ஓட்டுரிமை கூட கிடையாது எனக்கு அப்போ அந்த பதினேழு வயதில் அதற்கு முன்பாக என்னை பார்த்தவர்கள் இன்றைக்கு என்னை பார்க்குறவர்கள் இது ரெண்டையும் பார்த்துட்டோம்னா டேய் அந்த அபுவாடா நீ படிக்காமல் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் அணுதேரமும் விளையாட்டு பொழுதுபோக்கு என்று இன்னைக்கு விஜய் கட்சிக்காரன் எப்படி சுத்தணும்னா அதே மாதிரியே சுத்திட்டு இருந்தவன் ஆனால் பதினேழு வயதுல அண்ணன் பேச்சை கேட்டு அரசியல் புரிதல் ஏற்பட்டு உங்களால நம்ப முடியுதா பாருங்க பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிறதுக்குள்ள அஞ்சு பள்ளிக்கூடம் மாறி இருக்கேன் நான் அப்ப என் சேட்டை எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க பதினாறாம் வகுப்புல டிஸ்கன்யூ பண்ணிட்டேன் அந்த தான் அண்ணன் பேச்சு கேட்குறேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அந்த காலகட்டம் பிறகு டுட்டோரியல்ல சேர்ந்து பன்னிரெண்டாம் எழுதினா எழுதுனா பன்னெண்டாவப்பில் ஆறு பாடத்துல ஒரு பாடத்துல அவுட்டு அரியர் அதை கிளியர் பண்ணி சட்டக்கல்லூரியில் சேர்ந்து ஆண்டுகள் சட்டம் பிடித்து இன்றைக்கு உங்கள் முன்னால் ஒரு வழக்கறிஞராக நிற்கிறேன் என்றால் சத்தியமாக அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தான் காரணம் ரொம்ப இல்ல என்னுடைய விவாதங்களை பார்க்கலாம் நிறைய பேர் கேட்கிறாங்க நல்லா பேசுறீங்க நல்லா பேசுறீங்க கருத்திகளா பேசுறீங்க நிறைய தரவுகளோட பேசுறீங்க வெறும் பத்து ஆண்டுகள்ல நம்மளை உருவாக்கி இருக்கிறார் இருபத்தைந்து வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் பழுத்த இந்த அரசியல்வாதிகள் இவர்களையெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய சாதாரண ஒரு மகனாக நம்மளை உருவாக்கி இருக்கிறார் சாதாரண அதிகாரம் இல்ல பணபலம் இல்ல பதவி இல்லை நம்ம அப்பம்பாட்ட பெரிய அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் இல்லை நாம் எல்லாம் சாமானிய வீட்டு பிள்ளைகள் ஆனால் கூட கோபுரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சட்டை பிடிக்காத குறைய கேள்வி கேட்கிறோம் நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் விவாதத்திலேயா இருக்கட்டும் மக்கள் மன்றத்திலையா இருக்கட்டும் அத்தனை இவர்களால் பதில் சொல்ல முடியல அப்ப கருத்தியல் தெளிவோடு கோட்பாட்டோடு நாம் நிக்கிறோம் நாம் செய்ய வேண்டியது படிக்கணும் படித்துக்கொண்டே இருக்கணும் புத்தகங்களை வாசிக்கணும் ஆங்கிலம் தமிழ் வரலாறு இலக்கியம் கலை அறிவியல் தொழில்நுட்பம் அரசியல் என்று அத்தனை விதமான புத்தகங்களையும் முடிக்கணும் ஒரு ஒரு நாளைக்கு இருபது பக்கம் முப்பது பக்கம் ஐம்பது பக்கம் படிக்கணும் தான் நம்மளை வழி நடத்தும் புத்தகம் தான் நமக்கானது கேட்கிறேன் பேச்சாளர் ஆகணும் நல்ல பேசணும்னு முயற்சி பண்ணுறேன் ஆனால் வரமாட்டேங்குது உண்மையிலேயே ஒரு பேச்சாளன் அவன் பேசுவதே இல்லை அவன் படிச்சுக்கக்கூடிய புத்தகம் பேசும் அண்ணன் இவ்வளவு இருக்குது வரலாறு அது இதுன்னு பேசுறாங்கன்னா அண்ணனுடைய லைப்ரரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே எல்லா ஜேனல் ஆல் கைண்ட் ஆஃப் புக்ஸ் இருக்கும் அப்போ படிக்கக்கூடிய புத்தகங்கள் தான் மேடையில் பேசும் அப்போ நாம் தீவிரமான வாசகர்களாக மாறணும் படிக்கணும் படித்ததை நம்மளுடைய உறவுகளோடு பகிர்ந்துக்கணும் விவாதிக்கணும் அதில் இருக்கக்கூடிய முரண்களை பேசணும் அதற்கான தெளிவுகள் அப்போ தான் கிடைக்கும் அப்போ வாசிப்பு அது குறித்த சிந்தனை அது குறித்த விவாதம் இதையெல்லாம் நாம் கொண்டு போகும்போது சரியான ஒரு நபராக நாம் உருவாகி வருவோம் அப்போ இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் இதில் நாம் செய்ய வேண்டியது ரொம்பலாம் இல்லை நம்ம நண்பர்கள் உறவினர்கள் கூட படிக்கக்கூடியவங்க நம்ம கல்லூரியில் பள்ளிக்கூடங்களில் நம்ம விளையாட்டு மைதானங்களில் பார்க்கக்கூடிய மாணவர்களை அரசியல் படுத்தணும் பேசணும் தொடர்ச்சியாக பேசணும் எப்படி எப்படியெல்லாம் நம்மளால் பேச முடியுமோ அது சோஷியல் மீடியாலையோ வாட்ஸ்அப்பில் எதுலையோ தினமும் நம்ம கருத்துக்களை பேசணும் கருத்துக்களை பகிரணும் அப்படி பேசும்போது விவாதிக்கும் போது நாமும் பயனடைவோம் நம்மளால் அவங்களும் பயனடைவாங்க அப்போ தொடர்ச்சியாக நம்ம உறவுகள்கிட்ட நம்ம பேசணும் அவள் எந்த கட்சிகராக இருக்க போகிறான் கட்சி இல்லாமல் இருந்துட்டு போகிறான் அரசியல் சார்பில்லாதான்னு இருந்துட்டு போகிறான் அரசியல் மேல் அக்கறையில்லாதவனா இருந்துட்டு போகிறான் யாராகவும் இருக்கட்டும் நாம் பேசணும் கிரிக்கெட்டை பேசுகிறோம் பிக் பாஸை பேசுகிறோம் சினிமாவை பேசுகிறோம் எல்லாத்தையும் பேசுகிறோம்ல அரசியலையும் பேசுவோம் அரசியலில் பேசுகிறதுக்கு செய்தி இல்லையா இது நமக்கான காலம் பங்களாதேஷில் நேபாளில் எங்கே பார்த்தாலும் இன்றைக்கு புரட்சி செய்வது ஜென்சி கிட்ஸ் இங்க இருக்கிற அத்தனை பேரும் ஜென்சி உறவுகள் நான் உட்பட இது நமக்கான காலம் நம்ம பங்களாதேஷ் போல நேபாள போல வன்முறையில் இறங்க வேண்டாம் ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டாம் அறிவாயுதத்தை கையில் எடுப்போம் ஆயுதத்தை விட அறிவாயுதம் சிறந்த ஆயுதம் ஆயுதத்தை வீழ்த்திடலாம் அறிவாயுதத்தை வீழ்த்த முடியாது ஆயுதம் தற்காலிக தீர்வு தரலாம் அறிவாயுதம் தான் ஒரு நூற்றாண்டுக்கான தீர்வை தரும் அதனால அறிவாயுதத்தை ஏந்தி நாம பேசணும் படிக்கணும் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கத்துக்கணும் தலைமைக்கு கட்டுப்படுதுன்றது ஒரு இயக்கத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம் அது இல்லாததுனால ஒரு இயக்கம் பெரிய பின்னடைவை சந்திக்கும் இருக்கிறதுலேயே ஆக சிறந்த தலைமை பண்பு என்ன தலைமைக்கு கட்டுப்படுறது மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன் தென்னாப்பிரிக்க விடுதலை போராளி நெல்சன் மண்டேலா தன்னுடைய கருப்பின மக்களுக்கு சமத்துவம் கிடைக்கணும் சம உயர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக போராடுறாரு அன்றைக்கு இருந்த ஆப்பிரிக்க வெள்ளை அரசு நெல்சன் மண்டேலாவை இருபத்தி ஏழு அரை ஆண்டுகள் சிறைப்படுத்துது தொடர்ச்சியான சிறைச்சாலை சிறைனா இந்த மாதிரி இல்லை தனிச்சிறை தினமும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் கல் உடைக்கணும் ஒரு பத்திரிகை செய்தித்தால் படிக்கிறது கூட அனுமதி கிடையாது புத்தகங்களுக்கு அனுமதி கிடையாது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தான் குடும்பத்தில் அது மனைவியோ மக்களோ யாராவது ஒரு ஆளை சந்திக்க முடியும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தான் ஒரு கடிதம் எழுத முடியும் அந்த கடிதம் கூட ஐநூறு வார்த்தைகளுக்கு மிகாமல் சிந்திச்சு பார்க்க முடியுதா ஒரு சிறை எவ்வளவு கொடுமையானதா இருந்திருக்கு அப்படிப்பட்ட கொடுஞ்சிறையை அனுபவித்து நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு எழுபத்தி ரெண்டு வயசு அந்த கிழவனுக்கு அந்த கருப்பு ரோஜா கிட்ட ஆப்பிரிக்க பத்திரிக்கையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க நெல்சன் மண்டேலா இந்த கருப்பின மக்களுக்காக நீங்க இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டீங்க நீங்க உங்களுடைய அரசியல் செயல்பாடுகள் அடுத்தடுத்து எப்படி இருக்கும் எழுபத்தி ரெண்டு வயசு பழுத்த ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகள் அரசியல் அனுபவம் உள்ள ஒரு நெல்சன் மண்டேலா கட்சியினுடைய நேஷனல் காங்கிரஸ் அந்த கட்சியினுடைய துணைத் தலைவராக இருந்த நெல்சன் மண்டேலா இந்த கேள்விக்கு என்ன பதில் நான் இப்படி செய்வேன் செய்வேன் அப்படி நெல்சன் சொல்லவில்லை எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆன இருபத்தி ஏழு ஆண்டுகள் கருப்பின மக்களுடைய விடுதலைக்காக கொடுஞ்சிறைவாசத்தை அனுபவித்த நெல்சன் மண்டேலா சொன்னார் நான் ஐம் லாயல் மெம்பர் ஆப் தி ஆப்ரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் நான் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய விசுவாசமான உறுப்பினர் தலைமை எனக்கு என்ன கட்டளை இடுகிறதோ அந்த செய்வேன் என்று நெல்சன் மண்டேலா சொன்னார் அதுதான் தலைமை பண்பு அந்த தலைமை பண்பிற்காகத்தான் அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஆப்பிரிக்காவினுடைய முதல் கருப்பு பிரதமராக ஜனாதிபதியாக நெல்சன் மண்டே நெல்சன் மண்டேலாவால் வர முடிந்தது அப்போ தலைமை பண்புக்கு மிக மிக உன்னதமான அடிப்படை குணாதிசயம் என்பது தலைமைக்கு கட்டுப்படுதல் தலைமைக்கு கட்டுப்படுவது தான் மிக மிக முக்கியமானது அறிவார்ந்த மக்களே அறிவார்ந்த உறவுகளே இருபத்தி ஆறு நமக்கான காலம் நமக்கிட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லை இருந்தாலும் கொடுக்க போகிறது இல்லை நமக்கிட்ட இருக்கிறது உயரிய சிந்தனை இருக்குது கருத்து இருக்குது கோட்பாடு இருக்குது கொள்கை இருக்குது தெரு தெருவாக பேசுவோம் வீதி வீதியாக பேசுவோம் ஒரு ஆறு மாதம் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை அரசியல் படுத்துவோம் நமதாகவும் வரலாறு படைப்பதற்கு மட்டுமல்ல படிப்பதற்கு மட்டுமல்ல படைப்பதற்கும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரலாறு படைப்போம் அந்த வரலாற்று வெற்றியை நன்சிமானவர்களுக்கு காணிக்கையாக்குவோம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு காணிக்கையாக்குவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்